ஹாய் விவேஸ், இது உங்கள் jancysamayal. இன்னைக்கு வந்து கோஸ் போண்டா நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். இப்போ வந்து மழை சீசன்ன்றதால நம்ம சூடாக சாப்பிட ஆசைப்படுவோம். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப்பு வந்து நான் கோஸு வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த இதனுடைய பவுலில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்குன இஞ்சியும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து கருவேப்பிலை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இந்த க மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பச்சரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இந்த இந்த அளவில் வந்து நான் மாவு எடுத்திருக்கேன், நீங்களும் அதே போல் சேர்த்துக்குங்க. இது கூட வந்து அதே அளவில் நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த ரவுண்டு அளவுலேயே நான் எடுத்திருக்கேன். ரொம்ப வேண்டாம், ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம் மாவு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி ப பவுட்ரு வந்து நம்ம இந்த இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோம் ஆல்ரெடி, அதனால் இந்த அளவு சேர்த்தா போதும். அதே அளவில் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்குங்க, அப்புறம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே இது நான் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம செய்கிற எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ஸ்பூன் இருக்குங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா மொறு மொறுமாகவும் நல்லா சாஃப்டாகவும் வரும். இது கூட வந்து ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ப சோடா வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்ந்து வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதே வந்து நம்ம புகடாவாகவும் போடலாம், அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டோம்ல, இந்த கலர் வருது பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணி, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த இந்த அளவுக்கு இருக்கணும். இதையே கூட நம்ம வந்து பகோடா மாதிரி போட்டு சாப்பிட்லாம். அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இது போண்டா போடலாம். வாங்க
வாங்க இப்போ போண்டா போட்டு நம்ம எடுக்கிறத பார்க்கலாம்.
இங்கே எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே எண்ணெய் வந்து நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த எவ்வளோ சைஸில் வேணுமோ அவ்வளோ சைஸில் நம்ம தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஸ்லோவிலே தான் நம்ம இதை செய்யணும். ரொம்ப சூடாக எண்ணெய் ரொம்ப ரொம்ப சூடில் நம்ம செஞ்சோன்னா மேலே வந்து சீக்கிரம் வந்து வெந்துடும், அடியில் வந்து உள்ளே வந்து வேகாது. இப்போ பாருங்கள், இந்த மீடியம்லேயே வச்சு நம்ம செய்யறதால ஒன்றே போல் நல்லா வெந்து வரும். நல்லா மழைக்கு எதமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இது. சூடாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், லேசாக மழை வந்து தூரிட்டுருக்கு. ரொம்ப ஜாஸ்தியாக பெஞ்சிருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்குது. அந்த இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் வந்து இப்போ சூடாக நம்ம கோஸ் போண்டா செய்கிறோம். இந்த ஜன்னலில் பாருங்கள், சிறு தூரையாக போட்டுகிட்டே இருக்குது. பாருங்கள், இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் நல்லா மாறி வந்துச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். ஒரு ஈடு எடுத்தாச்சு. நம்ம இன்னொரு ஈடு சேர்த்துக்கலாம். தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்றே போல் நல்லா வெந்து வரும். சைஸும் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறு நல்லா வெந்து வரும். நம்ம கொஞ்சம் பெருசு பெருசு சைஸாக போட்டோம்னாக்கா அது வேகாது. மேலே வெந்துடும், உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லாமே இதை உங்களுக்கு நான் போட்டுட்டு உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் நான். வாங்க சாப்பிடலாம். சுவையான கோஸ் போண்டா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள். உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இது போல் நல்லா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு இங்கிட்ட நீங்கள் சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எடுத்ததால் நான் எனக்கு இவ்வளோ வந்தது. நீங்கள் நிறைய வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் கூட்டி நீங்கள் செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மழைக்கு வந்து குழந்தைங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே வாங்குறத விட நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு செஞ்சால் அவங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நம் நம்ம வந்து வீட்டில் வந்து நல்ல எண்ணெயில் தான் நம்ம செய்வோம். அதனால நீங்கள் வீட்டிலே இதை வந்து ட்ரை பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.